வணக்கம் அன்பர்களே, Pokkisham சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க போவது நடிகர் நாகேஷ் அவர்கள் சொன்ன கதையை தான் பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம். அதாவது பழம்பெரும் நடிகர் நாகேஷிடம் அந்த காலத்தில் ஒரு வானொலி நேரலையில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு அவர் தந்த பதில் இன்று வரையில் பெருமைக்கு உரியது. வானொலி நண்பர் கேட்கிறார், நியாயமாக உங்களுக்கு வரவேண்டிய நல்ல பெயர் மற்றவர்களுக்கு செல்லும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படி என்று. அதற்கு நாகேஷ் ஐயா அவர்கள், நான் கவலையே படமாட்டேன் சார். ஒரு கட்டடம் கட்டும்போது சவுக்கு மரத்தை முக்கியமாக வச்சு சாரம் கட்டி குறுக்கு பலகைகள் போட்டு அதன் மேலே பல சித்தாள்கள் நின்று கைக்கு கை கால் மாறி கட்டடம் உயர்ந்து கொண்டே போய் பல ஆண்டுகளுக்கு பிறகு அது முடிந்த பிறகு அந்த கட்டிடத்துக்கு வர்ணஜால வித்தைகள் எல்லாம் அடித்து கீழே இறங்கும்போது ஒவ்வொரு சவுக்கு மரமாக அவிழ்த்து கொண்டே வருவார்கள். கட்டடம் முடித்து கிரகப்பிரவேசத்தன்று எந்த கட்டடம் கட்டுவதற்கு முக்கியமாக காரணமாக இருந்ததோ அந்த சவுக்கு மரத்தை யார் கண்ணிலும் படாமல் பின்னால் எங்கேயோ மறைத்து வைத்துவிட்டு வேறு எங்கேயோ வளர்ந்த வாழை மரத்தை முன்னால் நட்டு கிரகப்பிரவேசம் நடத்தி அனைவரையும் வரவேற்பார்கள். அதை போலதான் நாமும் அப்படி என்று பதில் கூறினாராம். இந்த கதையில் உங்களுக்கு புரிந்தவற்றை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் Pokkisham சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.